ஆதிபத்தியெல்லாம் வந்தா என்னதான் பண்றது?
ஏ பல்ராமா அண்ணா, பல்ராமா அண்ணா, அண்ணா எந்திரிண்ணா, எந்திரி எந்திரி,
புந்தைய மூத்ததா யா
சத்தம் போடாத, எந்திரிச்சுக்குவாங்க.
ஆ?
சத்தம் போடாதண்ணா.
இந்த பதுடா
அண்ணா நாம என்ன தூங்குறதுக்கா இங்க வந்தோம்?
பின்ன எங்கதான் பொந்தி காணோம்?
அங்க பாரு, வெண்ணெயெல்லாம் உரியில கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த வெண்ணெயெல்லாம் வானா,
சரி, கத்தனா கட்டிட்டு போறாங்களா? பதுடா.
பசிக்குதுன்னா வானா, போய் திருடி திங்கலாம்.
வேணாண்டா.
வெண்ணெய் திருடி திங்கலாம், வானா.
டேய், அது திருனா அம்மா பேச்சுவாதா.
மோரு வாங்கலையா? மோரு மோரே.
பொந்தி மூது. டேய், அது சும்மா.
அண்ணா அவன் எந்திரிச்சா கீழே படுனா நீ.
ஆ?
அவங்க எந்திரிக்கிறாங்க, கீழே படுத்துக்க.
அது இங்க எந்திரிச்சு நானே நம்ம இதுக்கு பாத்துக்கணும்.
அவங்க மேல படுனா.
சரி சரி சரி, பாரு அப்ப.